வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்வோம். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் அதனுடைய ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் அதனுடைய ஏழாம் வசனம். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். யாருக்கு பிறகு? அவனுக்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் யாராயிருப்பார்களா? பாக்கியவான்களாயிருப்பார். யாருடைய பிள்ளைகள்? நீதிமான்களுடைய பிள்ளைகள். யாருடைய பிள்ளைகள்? கொஸ்டின் மறந்துடக்கூடாது. யாருடைய பிள்ளைகள்? நான் நீதிமானா? நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. நாங்கள் நீதிமான்களாய் இருக்கிறோமா? நான் நீதிமானா? கேட்டுக்கோங்க. உங்களை நீங்க கேட்டுக்கொண்டு ஆன்சர் ஃபில் பண்ணிக்கோங்க. நீதிமான்களுடைய பிள்ளைகள் பிறகுதான் அவர்கள் எப்படி இருப்பார்களா? பாக்கியவான்களாய் இருப்பார்கள். எப்படி பாக்கியவான்களாய் இருப்பார்கள்? எப்படி அவர்கள் ஹல்லேலூயா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள்? யாருடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் என்னுடைய இன்னைக்குள்ள தலைப்பு. இந்த நாளிலே ஹல்லேலூயா புதன்கிழமை பைபிள் ஸ்டடிக்கு வந்தவங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா பைபிள் ஸ்டடி மகிமையாக தான் போய் கொண்டிருக்கிறது. நீங்க வீட்டில் உட்கார்ந்த பைபிள் ஸ்டடி வீட்டில் வந்து நடத்த முடியாது. தேவனுடைய சமூகத்திலே வந்தா பைபிள் ஸ்டடியிலே பங்-, பங்கு கொள்ளலாம். வீட்டில் சும்மா இருந்தாலும் வர்றதுக்கு உங்களுக்கு என்ன இல்லை? ஆ? உங்களோட பாஷையை சொல்ல போனா என்ன இல்லை? நேரம் இல்லை. வேறொரு பாஷையை சொல்லுவீங்கன்னா ம் ம் அதனால இந்த நாளிலே தேவனுடைய சமூகத்திலே கடந்து வர்றதுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது? யோசிக்க கூடாது. இது கர்த்தருடைய சமூகம். இந்த நாளிலே நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். யார் அவருடைய பிள்ளைகள்? நானும் நீயும் ஆண்டவருடைய இரத்தத்தாலே கழுகப்பட்டு மீட்கப்பட்டவர்கள் தான் அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகள் என்பது அல்லேலூயா அவருடைய இரத்தத்தாலே கழுகப்பட்ட ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய பிள்ளைகளாய் இருப்பார்கள். அவர்கள் நீதிமான்களாய் இருப்பார்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அப்போ நீதிமான்கள் என்று தேவன் ஒரு பட்டத்தை கொடுக்கும்போது அந்த பட்டத்தை நாம் என்ன செய்யக்கூடாது? கரை புரட்டி போடக்கூடாது. நீதிமான்கள் என்ற பட்டம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாங்கன்னா ஹல்லேலூயா நீ இருந்த மொ-, முன் ஹல்லேலூயா பின்னிலையை பார்க்கிலும் இப்ப நீ இருக்கிற நிலைமை நீ யோசிச்சு பார்க்கணும். நான் எப்படி கிடந்தேன், நான் இப்பொழுது எப்படி இருக்கிறேன், தேவன் எப்படி என்னை வைத்திருக்கிறார், நான் ஒரு நீதிமானாய் இருக்கிறேனா இல்லையா என்று என்பதுதான் நம்மளுடைய நோக்கமாய் இருக்கணும். நீதிமான் என்பது ஹல்லேலூயா சும்மா தேவன் கொடுக்கவில்லை. ஹல்லேலூயா. ஆபிரகாமை எடுக்கும்போது ஆபிரகாம் அவன் ஒரு நீதிமான் எண்ணப்பட்டான். எண்ணப்பட்டானா இல்லையா? எண்ணப்பட்டாரா இல்லையா? எண்ணப்பட்டார். அவர் ஒரு நீதிமான்களாய் எண்ணப்பட்டார்கள். ஆபிரகாம் ஒரு நீதிமானாய் இருந்தா. அவனுக்கு பிற்பாடு, அதாவது நம்மளுடைய விசுவாச தகப்பனாய ஆபிரகாமுக்கு பிற்பாடு அவனுடைய சந்ததிகளாய ஈசாக்கு, யாக்கோபு, ஹல்லேலூயா, அதுக்கப்புறம் ஹல்லேலூயா அந்த கோத்திரக்காரர்களுக்கு அந்த ஆசீர்வாதம் வந்து சேர்ந்தது என்றதை நாம் வந்து ஹல்லேலூயா வசனம் வாசிக்கும் போது வாசிக்கலாம். ஆண்டவரே, ஈசாக்குக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தாலும் அந்த ஆசீர்வாதம் யாருக்கு வந்து சேர்ந்தது? ஹல்லேலூயா, யாக்கோபாயா இஸ்ரவேலுக்கு வந்து சேர்ந்தது. எதுக்கு இஸ்ரவேலுக்கு கொடுத்தார்கள்? அவன் ஒரு எத்தனாய் இருந்தா. ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை இஸ்ரவேலுக்கு சேரும்படியாக தேவன் எதுக்கு அனுமதித்தான் தெரியுமா? தேவன் வந்து நீதிமான்களை ஹல்லேலூயா தேடி வரவில்லை, பாவிகளை தான் தேடி வந்திருக்கிறாங்க, தரித்திரர்களை தான் தேடி வந்திருக்கிறாங்க. அவர்களை தான் தேவன் ஹல்லேலூயா என்ன செய்ய விரும்புகிறார் விரும்புகிறாங்க? அவரை மீட்கும்படிக்காக தேவன் விரும்புகிறார். நாம் எப்படி இருந்தோம், எந்த நிலைமையில் இருந்தோம், நாம் இப்படி எப்படி இருக்கிறோம் என்பது அல்ல காரணம். நாம் இனி எப்படி வாழணும், ஆண்டவருக்காக நாம் இனி என்ன செய்யணும் என்பதுதான் நாம் யோசிக்க வேணும். எதுக்கு தெரியுமா? என்னை உன்னை அழைத்ததின் நோக்கம் ஹல்லேலூயா ஆண்டவருடைய சித்தம் வேறையா இருக்கிறது. உன்னை அழைத்ததின் நோக்கம், என்னை அழைத்ததின் நோக்கம் ஆண்டவருடைய வேலைக்கென்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான், சாவானாலும் ஜீவனானாலும் நான் ஆண்டவருக்கு வேண்டி என்ன செய்வேன்? ஓடுவேன். ஆண்டவர் எனக்கு கொடுக்கிற ஜீவகாலம் எல்லாம் ஆண்டவருக்கு வேண்டி நான் உழைப்பேன். நீங்க யோசிச்சு பாருங்க, நான் ஆண்டவருக்கு வேண்டி என்ன செய்திருக்கிறேன்? உங்களுடைய மனசாட்சியின்படி முப்பது வருஷம் நான் சபையில வந்தேன், நாற்பது வருஷம் விசுவாசிகளாய் இருந்தேன். ஹல்லேலூயா. வசனத்தை வாசித்தேன், ஜெபம் பண்ணினேன். நீ ஆண்டவருக்காக என்ன செய்தாய்? உனக்காக ஆண்டவர் மரிக்கவில்லையா? மரித்தார்களா இல்லையா? ஆண்டவருக்காக நீ என்ன செய்தாய்? ஆண்டவருக்கு வேண்டி நீ என்ன செய்தாய்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இது வந்து தமாஷக்குரிய கேள்வி கிடையாது. அதில் எதுக்கு கேட்கிறேன்னா, எல்லா வாரமும் நான் எதுக்கு உங்கள்கிட்ட சொல்றேன்னா, இனி காலம் செல்லாது, காலம் அதி சீக்கிரமா இருக்கிறது. ஆண்டவருடைய வருகை அதி சீக்கிரமா இருக்கிறது. இனி காலத்துக்கேற்ற கனிகளை நாம் கொடுக்கலாம். ஹல்லேலூயா. கோடாலியானது மரத்தின் கீழே வைத்திருக்கிறாங்க. அது எப்ப வேணாலும் ஆண்டவர் வெட்டி போட ஆயத்தமா இருக்கிறாங்க. நாம் தான் ஆயத்தப்படணும். எல்லாரும் சொல்லுவாங்க, கள்ளனை போல நான் என்ன செய்யலாம், ரட்சிக்கப்படலாம். கள்ளன் ஹல்லேலூயா எங்க வரைக்கும் அவன் அந்த சிலுவையிலே கிடந்து, கர்த்தாவே நீ பரதீசையிலே ஆ? சொல்லுங்க, கம்ப்ளீட் பண்ணுங்க. ஆ? அடியனே நினைத்து கொள்ளுங்க நினைக்கலாம். அல்ல, உனக்கு இந்த நாளிலே தேவன் கொடுத்திருக்கிற நாட்களையும் காலத்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். கள்ளனை போல ஆண்டவர் நமக்கு நேரம் தந்திருப்பாங்கன்னு நினைக்க கூடாது. கள்ளன் வந்து அவன் ஒரு பாவியாய் இருந்தா. ஆனால் உங்களை ஆண்டவர் பாவத்திலிருந்து மீட்டு ஆண்டவருடைய சத்தியத்தை அறியும்படிக்காக ஒரு நீதிமானாய் நீங்க எண்ணப்பட்ட பிறகு அந்த காலங்கள் நம்மளை பார்த்து நிற்காது. தேவ பிள்ளைகளை, இந்த நாளில நாம் யோசிக்க வேண்டியது, யோபை எடுத்துக்கோங்க. யோபு ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் அதிகாரம். யோபு எப்படி வாழ்ந்தான், அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் எப்படி இருந்தா, அவனை ஹல்லேலூயா எல்லாவற்றையும் அவன் இழந்தாலும் கடைசியிலே எல்லாவற்றையும் ஹல்லேலூயா அவனுடைய மனைவி கூட அவனை ஹல்லேலூயா நீ ஹல்லேலூயா ஜீ ஹல்லேலூயா தேவனை வெறுத்து ஜீவனை விடு என்று சொல்லும் போது யோபானவன் தன்னுடைய விசுவாசத்திலே உறுதியாயிருந்தா. அவன் ஆண்டவரை மட்டும்தான் பற்றி கொண்டிருந்தா, வேற யாரையும் பார்க்கவில்லை. ஆனா யோபு தன்னுடைய விசுவாசத்திலே உறுதியாய் இருக்க போய் அவனுக்கு ஹல்லேலூயா ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தையும் அவனுடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றினார். மாற்றினாரா இல்லையா? மாற்றினார். சந்தேகம் உண்டா? சந்தேகம் இருக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். சந்தேகம் இருக்கா? இல்ல. இல்லங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப உங்களுடைய சிறையிருப்பு ஆண்டவர் மாற்ற வல்லவராக இருக்கிறாரா இல்லையா? ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறாங்க. சங்கீதம் முப்பத்தி நாலு அதனுடைய பதினஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஒரு நீதிமான் எண்ணப்படும் போது தேவன் ஹல்லேலூயா நீ கூப்பிடும் போது உனக்கு என்ன செய்வாரு? ஹல்லேலூயா நீதிமான் மேல் நோக்கமாய் இருக்கிறார். யாரு கூப்பிடும் போது? ஒரு நீதிமான் அவனுடைய பிள்ளை கூப்பிடும் போது தேவன் சும்மா இருக்க மாட்டா, அவர்கள் உன்மேல் நோக்கமாய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, நீ கூப்பிடும் போது அவர்கள் செவி உனக்காக சாய்த்து வைப்பா. என் மகள் அழுது கொண்டிருக்கிறார், என் மகன் அழுது கொண்டிருக்கிறான், அவனுடைய தேவைகளை நான் சந்திக்கணும். அதனால நீ கூப்பிடும் போது அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அதான் பாட்டுக்காரன் பாடுகிறார், கூப்பிடு நீ பதில் கொடுப்பா. அதில் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குகிற தேவன். உன் குறைவுகள் எதுவாக இருந்தாலும் ஹல்லேலூயா நீ கூப்பிடும் போது அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கூப்பிடு நீ பதில் கொடுப்பா, குறைகள் எல்லாம் நிறைவாக்குவா. கூப்பிடு நீ பதில் கொடுப்பா, குறைகள் எல்லாம் நிறைவாக்குவா. எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் என்றே நிறைவேற்றுவா. ஓ எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் என்றே நிறைவேற்றுவா. எஸ், கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம், கொண்டாடுவோம்.
கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். அப்போ கூப்பிடு, நீ பதில் கொடுப்பா. உன் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் யாரு நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார்? கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. உன் எண்ணங்கள், உன் ஏக்கங்கள், நீ எதின் மேல் பாரப்பட்டிருக்கிறாயோ, நீ எதின் மேல் ஹல்லேலூயா அதில் ஏக்கமாய் இருக்கிறியோ, உன் எண்ணங்களை ஏக்கங்களை எல்லாம் பரத்திலிருந்து தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால ஒரு நீதிமானாய் இருக்கும்போது உன்னை நீதிமானாய் அழைத்ததின் நோக்கம் உன்னை சும்மா விடுகிற தேவன் அல்ல. அவர் உன் எண்ணங்களை ஏக்கங்களை தூரத்திலிருந்து அறிகிற தேவன். அவர் தூரத்திலிருந்து அறிகிறார். நாங்க நினைக்கிறோம், சிலவங்க சொல்லுவாங்க, நான் இவ்வளவு நாள் ஜெபித்தேன், அல்ல என் ஏக்கங்கள் யாரும் பார்க்கிறதுக்கு இல்லையே, நான் இவ்வளவு நாள் பைபிளை தூக்குனேன், நான் இவ்வளவு நாள் ஜெபித்தேன், நான் இவ்வளவு நாள் பைபிளை வாசித்தேன், என்னை பார்க்கும்படிக்காக யாரும் இல்லை. பிரிய தேவ ஜனமே, உன் எண்ணங்கள் ஏக்கங்கள் கர்த்தர் ஹல்லேலூயா கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். யாரும் இல்லை என்று நினைக்க கூடாது. கர்த்தர் உன் கூடவே இருக்கிறார். கர்த்தர் உன் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். கர்த்தர் உன் பக்கத்திலே நின்று மகனே மகளே கலங்காதே என்று தேவன் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். தேவனுடைய சத்தத்துக்கு நம்மளால இன்னும் கீழ்ப்படிய முடியாம அதிலே செகிட்டுத்தனம் உள்ளவர்களாய் நாம் காணப்படும் போது தேவன் உன் கூப்பிடுதலுக்கு என்ன செய்ய மாட்டா? பதில கொடுக்க மாட்டா. நீ உன் செகிட்டுத்தனத்தை மாற்றி வைத்து தேவனுடைய சத்தத்துக்கு நீ கீழ்ப்படியும் போது தேவன் உன் சத்தத்துக்கு ஹல்லேலூயா மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்போ இந்த நாளிலே உன் எண்ணங்களும் ஏக்கங்களும் யார் அறிந்திருக்கிறார்? கர்த்தர் அறிந்திருக்கிறார். வசனம் வாசிக்க மட்டும் போதாது, அது ருசிக்கவும் படிக்கணும், ருசிக்கணும். கர்த்தருடைய வார்த்தை அது ஜீவனுள்ளதாய் இருக்கிறது, அது புடமிடத்தக்கதாய் இருக்கிறது. அது வந்து யாராலும் அது என்ன செய்ய முடியாது, பழுது பார்க்க முடியாது. ஏற்கனவே அது பழுது பார்த்து புடமிட்டு அந்த வசனத்தை நமக்கென்று தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த வசனத்தை நானும் நீயும் ருசிக்கும் போது அது ஒரு வேற அனுபவமாய் இருக்கும். ருசிக்கணும். குழம்பெல்லாம் ருசிக்கிறீங்களா? உப்பு இருந்தா உப்பு இல்லையா உப்பு இருக்கான்னு பார்த்து குழம்புல பார்த்து பார்த்து உப்பு போடுங்க. கொஞ்சம் உப்பு கூடனா என்ன ஆகும்? கூடி போனா நான் எது இந்த சாப்பிட சாப்பாடு சாப்பாடு சாப்பிட முடியல. அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு இந்த வார்த்தைக்கு மூலமாய் வராது. தேவன் எல்லா வார்த்தைகளையும் புடமிட்டு வைத்திருக்கிறார்கள்.
எல்லா வார்த்தைகளையும், ஒவ்வொரு வார்த்தைகளும் அநேக வாக்குத்தத்தங்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுத்திருக்காங்க. அத்தனை வார்த்தைகளையும் தேவன் புடமிட்டு புடமிட்டு எழுதப்பட்ட வசனம் தான் இந்த வேத வசனம். அதனால இது யாராலே புடமிட முடியாது. அது புடமிட்ட வசனம். உனக்குள்ளே அது கிரியை செய்யணும். ஒரு நீதிமானாய் இருக்கும்போது நமக்குள்ளே அது கிரியை செய்யும்படிக்காக ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுக்கணும். அதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு ஹல்லேலூயா திறந்திருக்கிறது, அடைத்து வைக்கவில்லை. அதான் சொல்லுகிறது சபையிலே சொல்லுகிறது, காதுள்ளவன் கேட்க கடவன். சபையிலே சொல்லும்போது என்ன செய்யணும்? கேட்கணும். எல்லாரும் காது வைத்திருக்கிறீங்களா கேட்கறதுக்கு? இதுதான் காரணம். அவருடைய செவி அவர்கள் கூப்பிடுதலுக்கு என்ன செய்து வைத்திருக்கிறாங்க? திறந்து வைத்திருக்கிறார்கள். நீயும் நானும் கூப்பிடும் போது அவர்களும் செவியை அடைத்து வைத்தா என்னத்துக்காகும்? யோசிச்சு பாருங்க. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபை தான், அவருடைய தயவு தான். அவருடைய கண்களிலே நமக்கு தயவு கிடைக்க போய் இன்னைக்கு நானும் நீயும் ஹல்லேலூயா அவருடைய சமூகத்தில் இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய கிருபை ஒன்று மட்டும்தான். அது நாம் மறந்து போயிடக்கூடாது. அதுக்கு அடுத்த வசனம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமான் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்கள் அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்குவார். உபத்திரவம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அவருடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் தேவன் நீங்களாக்குவார். எப்பொழுது? ஹல்லேலூயா, நீதிமான்கள் கூப்பிடும் போது. நீ கூப்பிடணும். நீ கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்கள் அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் என்ன செய்வாரா? நீங்களாக்குவார். எத்தனை பேருக்கு உபத்திரவம் வந்திருக்கு? எல்லாருக்கும் உபத்திரவம் வந்திருக்கு. உபத்திரவம் இல்லாத மனுஷன் யாரும் இல்ல. ஆனா நீதிமான் கூப்பிடும் போது அவர்கள் அவர்களுடைய ஆலலி உபத்திரவம் எல்லா உபத்திரவங்களுக்கும் உங்க உங்களை நீங்களாக்க வல்லவராய் இருக்கிறார். நீ உன் உபத்திரவத்தை சுமக்க முடியாது. உனக்கு வருகிற சோதனையை நாம் சுமக்க முடியாது. எனக்கு வருகிற சோதனையை என்னால சுமக்க முடியாது. ஆனாலும் தேவன் உனக்கு திராணிக்கு மேலாக சோதிக்கும்படிக்காக எந்த உபத்திரவம் ஆண்டவர் கொடுக்க மாட்டார். அவர்கள் அப்படிப்பட்ட தேவன் அல்ல. அவர் திராணிக்கு மேலாக சோதிக்க வரும்போது தேவன் பலனை தந்து உங்களை பலப்படுத்துகிற தேவன். இதுதான் நம்மளுடைய தேவன். அவருடைய அன்பை நாம் ருசிக்கணும். அவர்களுடைய அன்பை நாம் ருசிக்கும் போது ஹல்லேலூயா, அவருடைய அன்பின் ஹல்லேலூயா ஹல்லேலூயா அகலத்துக்கு ஆழமும் இல்லை நீளமும் எவ்வளவுன்னு சொல்ல முடியாது. அவ்வளவு அதிகமாய் தேவன் உன்னை என்னை நேசிக்கிறார். அவர் நேசிக்கிறவராய் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ உன்னுடைய உபத்திரவங்களுக்கு அவர்கள் என்ன செய்வார்களா? எல்லா உபத்திரவங்களையும் அவர் நீங்களாக்க வல்லவராய் இருக்கிறார். எல்லா உபத்திரவங்களும் நீ கொஞ்சம் நல்லா இருந்தா உன் பின்னாடி என்ன செய்வார்கள்? ஆ? எல்லாரும் யாரா இருந்தாலும்.
ஒரு மனுஷனாய் பிறந்தவனா யாராச்சும் ஒரு ஆள் நல்லா இருந்தா இன்னொரு ஆளுக்கு பக்கத்து வீட்டுக்காருக்கு என்ன செய்யாது, பிடிக்காது. என்ன தெரியுமா? அவன் நல்லா இருக்க, நான் என்ன இல்லை, நல்லா இல்லை, உன்னை நல்லா வைத்தது யார் என்ற நீ சாட்சியா இருக்கும் போது அவர்கள் உன்னை பார்த்து வருவார்கள். உன்னுடைய சாட்சி அந்த இடத்துல தான் நீ காட்டணும். எதுக்கு தெரியுமா? உன்னை அழைத்ததின் நோக்கம் அதுதான், நீ ஒரு சாட்சியா இருக்கும்படிக்காக. யாருக்கு சாட்சியா? உனக்கெல்லாம் கர்த்தருக்கு சாட்சியா, ஜீவ பரியந்த அவருக்கு சாட்சியா இருக்கும்படிக்காக தான் உன்னை அழைத்திருக்காங்க. அப்போ அவர்கள் உபத்திரவங்கள் வருது, நல்லது, ஆனா அதை தாங்கும்படிக்கான பலனை ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் கொடுப்பார்கள், கொடுப்பார். அவர் கொடுக்காமல் போகிற தேவன் அல்ல. அப்போ அந்த அந்தபடியே நாம் வாசிக்கும் போது எல்லா உபத்திரவங்களும் நல்லா இருந்தால் பிடிக்காது, நல்லா இல்லாமல் பிடிக்காது. நல்ல வார்த்தைகளை நம்மளோட முன்னாடி பேசுவார்கள், ஆனா பின்னாடி அநேக காரியங்கள் நமக்காக தூண்டி விடுவார்கள். நீ ஆசீர்வதிக்கப்படாதபடிக்கு, உன்னுடைய ஆசீர்வாதத்தை நீ கொண்டு போய் ஹல்லேலூயா பெற்றுக்கொள்ளாதபடிக்கு, உன்னுடைய ஆசீர்வாதத்தை தடைபடும்படிக்காக, ஹல்லேலூயா உன் நெருக்கப்படும்படிக்காக உனக்கு விரோதமாய் அவர்கள் செயல்படுவார்கள். ஆனா நீயும் நானும் நீதிமானாய் இருக்கும் போது, தேவனை கூப்பிடும் போது உன்னுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் தேவன் நீங்களாக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் நீங்களாக்குவார். எத்தனை பேருக்கு வசனம் புரியுது? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நீதிமான்களுக்கு உபத்திரவம் உண்டு, அதிலிருந்து அவர்கள் என்ன செய்வார்கள்? நீங்களாக்கி விடுவிப்பார். அதே மாதிரி கர்த்தருடைய ஹல்லேலூயா கண்கள் நீதிமான் மேல் என்ன இருக்கிறது? நோக்கமாய் இருக்கிறது. அவர்கள் கூப்பிடும்போது அவர்களுக்கு என்ன செய்கிறார்? செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அதே மாதிரி பத்தொன்பதாம் வசனம் வாசிக்கும் போது நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கிறது, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் அவரை விடுவிப்பார். எல்லாரும் சொல்லுங்களேன், நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், ஆனாலும் அவைகள் எல்லாவற்றிலிருந்து தேவன் யாரை விடுவிப்பார்? நீதிமானை விடுவிப்பார், விடுவிப்பார். வசனம் நான் சொல்லியாச்சு, அது ஜீவனுள்ள வார்த்தை, யாருக்கும் வந்து அதை விட்டு கொடுக்க முடியாது. தேவன் நம்மளை வசனத்தின்படி தேற்றுகிற தேவன், வசனத்தின் மூலமாய் பேசுகிற தேவன். எல்லாரும் நினைப்பாங்க, நான் ஜெபம் பண்ணி தேவன் நம்மளிடத்திலே பேசவில்லையே, தேவன் நம்மோடு கூட தான் இருக்காங்க. நாங்களும் நீயும் வைத்திருக்கிறதாயா இந்த வேத வசனத்தை திறக்கும் போதே அதிலே புடமிட்ட வார்த்தைகள் மூலமாய் தேவன் எங்களிடத்திலே உன்னிடத்திலே பேசுகிறார். அந்த வார்த்தை தான் தேவன் பேசுகிற வார்த்தைகள், அவர் பேசின வார்த்தைகள். ஹல்லேலூயா. அதனால அவர்கள் எல்லாவற்றுக்கும் நீங்களாக்க வல்லவராய் இருக்கிறார். அவை எல்லாவற்றில் நின்றும் அவனை விடுவிப்பார். என்ன செய்வார்? அவனை விடுவிப்பார். ஒன்னிலுமே வந்து அவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் ஹல்லேலூயா நினைக்க மாட்டார். அதனால இந்த நாளிலும் ஹல்லேலூயா நீதிமொழிகள் அதனுடைய இருபத்தி ஏழாம் அதிகாரம் நினைக்கேன், இருபத்தி ஏழோ இருபத்தி எட்டு நினைக்கேன், அதில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமா, முப்பதாம் அதிகாரம் அதனுடைய ஏழாம் ஆ, ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம். அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்ளுவார்.
ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், பொய்யனாவாய்.
ஆ, தேவனுடைய வசனமோ அஞ்சாவது வசனம்.
தேவனுடைய வச- வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள்.
ஆ, ஆ. தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகள்,
தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு
தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார்.
அவர் கேடகமானவர்.
யாரை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு? கர்த்தரை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவன் கேடகமாயிருக்கிறார். அந்த வசனம் சொல்லுகிறது, நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கிறது, அவைகள் எல்லாவற்றிலிருந்து தேவன் அவர்களை நீங்களாக்குவார். உ-, நீயும் நானும் உபவத்திர உபத்திரவத்திலே ஆயிருக்கும் போது தேவன் உனக்கு கேடகமாய் ஒரு கோட்டையாய் உன்னை எதுவுமே அணுகாதபடிக்கு, ஒரு தீங்கு உன்னை அணுகாதபடிக்கு அவர்கள் ஒரு கேடகமாய் உனக்கு சுற்றி நின்று கொண்டிருக்கிறார். உன் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார். உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். நீ செய்கிற காரியங்கள் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர்கள் உனக்கு ஒரு கேடகமாய் நின்று கொண்டு உன்னை எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கள் ஆக்கிவிட. ஹல்லேலூயா. கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். வல்லவர் அல்ல, அவர் வல்லவர் தான். அவர் நல்லவர், அவர் பரிசுத்தர், அவர் உன்னதர், அவர் மகோன்னதர். அவருக்கு அநேக நாமங்கள் கொடுக்கப்பட்டது. அவர்களுடைய நாமங்கள் ஒன்றும் என்ன செய்ய முடியாது. நம் ஹல்லேலூயா ஒவ்வொரு நாமங்களும் ஹல்லேலூயா வல்லவர், நல்லவர், பரிசுத்தர், மகோன்னதர், நீதிமான். ஹல்லேலூயா அவர்கள் எப்படிப்பட்டவர்? சர்வா ஹல்லேலூயா யுத்த வர்க்கங்களை தரித்துக் கொண்டு அவர்கள் மீண்டும் வரப்போகிற தேவன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு தேவனை நாம் என்ன செய்யணும்? நாம் நம்முடைய பரிசுத்த உள்ளத்தோടെ நாம் தேவனை தொழுது கொள்ளுகிறவர்களாய் நாம் காணப்படணும். பரிசுத்தம் உள்ள தேவனை பரிசுத்த உள்ளத்தோടെ நாம் தொழுது கொள்ளணும். அதான் சொல்லுகிறது யோசுவா மூணாம் அதிகாரம் நினைக்க. அல்லேலூயா. அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது யோசுவா அல்ல மூணாம் அதிகாரத்தில், சக்கரியா மூணாம் அதிகாரத்திலே ஹல்லேலூயா சொல்லப்பட்டிருக்கிறது, கரைப்பட்ட வஸ்திரங்களை வெறுத்து விடுங்கள். கரைப்பட்ட நம்முடைய மாம்சத்தின் பிரகாரமாய் கரைப்பட்ட வஸ்திரங்கள் நாம் என்ன செய்யணும்? வெறுத்து விடுங்கள். சக்கரியா மூணாம் அதிகாரத்திலே ஹல்லேலூயா இருபத்தி மூணாம் வசனத்தை வாசிக்கும் போது மாம்சினா மாம்சத்தினால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தையும் வெறுத்து தள்ளுங்கள். மாம்சத்தினால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரங்களை வெறுத்து தள்ளுங்கள். ஆமென். சாரி, யூதா ஒன்னு இருபத்தி மூணு. மாம்சத்தினால் கரைப்பட்ட வஸ்திரங்கள் அதில் என்ன செய்யணுமா? வெறுத்து விடுங்கள். எப்படி மாம்சத்தினால் நாம் கரைப்பட்டிருக்கிறோம்? ஒரு நீதிமான் எண்ணப்படும் போது மாம்சத்தினால் கரைப்பட முடியுமா? முடியும். எப்படி தெரியுமா? சத்ருவானவன் உன்னை ஹல்லேலூயா நான் பார்த்து கொண்டே இருப்பான். இவனுக்கு எதிலே ஹல்லேலூயா சோர்வுகள் வருதோ, இடரல்கள் வருதோ, அந்த இடத்திலே பிசாசானவன் உன்னை தூக்குவா. அந்த இடத்திலே அநேக காரியங்கள் மாம்சத்தின் கிரியைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அதெல்லாம் வாசிக்கிறதுக்கு இப்போ நேரம் இல்லை.
ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் ஒன்னு டு அல்லது இரு ஒன்னு ரெண்டு மூணு வசனங்களிலே வாசிக்கும் போது தற்பிரியரும் பணப்பிரியரும் வீம்புக்காரர் அகந்தைகள் தூஷிக்கிறவர்களை தூஷிக்கிறவர்கள் தீ தாய் தகப்பனே அல்லது என்ன செய்த கீழ்ப்படியாதவர்கள், நன்றி அறியாதவர்களாயும்
கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தமில்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும்
சுபாவ அன்பில்லாதவர்களாயும் அவதூறு பேசுகிறவர்களாய் காணப்படுவார்கள்.
இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியமில்லாமல் சுப சுபயோக பிரியராயும்
இச்சையடக்கம் இல்லாதவர்கள், கொடுமையுள்ளவர்கள், நல்லவரை பகைக்கிறவர்களாயும் துணிகரமாய் இருமாப்புள்ளவர்களாய் தேவனுக்கு பிரியமில்லாத சுயபோக பிரியராய் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து
தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலி மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள்.
மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். யாரு? மாம்சத்தின் கிரியைகளை நாம், மாம்சத்தின் கரைகளை நாம் என்ன செய்யணும்? வெறுத்து விடணும். அதான் சொல்லுகிறது ஒன்னு தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் அதில் அதனுடைய ஒன்று ரெண்டு மூணு வசனங்களிலே வாசிக்கும் போது அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி மாம்சத்தின் கிரியைகளால் நாம் கரைப்பட்டிருக்கிறோமா? இந்த நாளிலே அப்படிப்பட்ட கரையின் வஸ்திரங்களை எடுத்து வெளியே போடுங்கள். அதில் அதாவது சக்கரியா மூணாம் அதிகாரத்திலே யோசுவா என்ற ஒரு மனிதன் அதிலே தேவதூதனுக்கு முன்பாக கரைப்பட்ட அதிலே வஸ்திரமாய் வந்து நிற்கும் போது தேவதூதன் அவனை பார்த்து, நீ கரப்பட்ட வஸ்திரத்தை தரித்து கொண்டு நிற்கிறதை தேவன் பார்த்து உன் ஹல்லேலூயா. அந்த வசனத்தை வாசிக்கலாம். சக்கரியா மூணு நாலு.
அவர் தமக்கு முன்பாக நிற்கிறவர்களை நோக்கி, இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை
ம் ம் இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை தரித்து போடுங்கள் என்றார்.
களைந்து போடுங்கள் என்றார். பின்பு அவனை நோக்கி, பார், நான் உன் அக்கிரமத்தை
பின்பு அவனை நோக்கி, ஆ, நான் உன் அக்கிரமங்களை உங்கள் உன்னிலிருந்து நீங்கிட்டு என்று
உன்னிலிருந்து நீக்கிச் செய்து உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பேன் என்றார்.
உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பிப்பேன் என்றார்.
என்றார்.
உனக்கு சிறந்த வஸ்திரம் கொடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். அவர் வல்லவர். அதனால இந்த நாளிலே மாம்சத்தினால் கரைப்பட்ட வஸ்திரங்களை நாம் என்ன செய்யணும்? களைத்து போட்டு நீதியின் வஸ்திரத்தை நாம் தரித்து கொள்ளணும். ஒரு நீதிமான் எண்ணப்படும் போது ஒரு நீதியின் வஸ்திரத்தை தரித்தவர்களாய், தேவனுக்கு பயப்படுகிறவர்களாய், தேவனுடைய காரியங்களிலே ஹல்லேலூயா என்ன செய்யணும்? தேவனுடைய காரியங்கள் முன்பந்தியில நிற்கிறவர்களாய், பின்னோக்கி பாராதபடிக்கு ஹல்லேலூயா முன்னோக்கி நாம் பார்த்து கொண்டு தேவனுக்கென்று நாம் ஓடும்போது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ தேவன் நல்லவரா? நல்லவரா? நல்லவர். அவர் வல்லவரா?
அவர் வல்லவர். அவர் எல்லாவற்றிலும் நல்லவராய் இருக்கிற தேவன். அவர் வல்லவராய் இருக்கிற தேவன். அவர் உங்களை தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறார். அவர்கள் கண்கள் உங்களை நோக்கமாக இருக்கிறது. அவர்கள் உங்களை தூரத்திலிருந்து, நீங்க நினைக்கிறீங்க என்னை பார்க்க யாரும் இல்லைன்னு, தேவன் உங்களை தூரத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னை உன்மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார். உன்னை கண்ணை வைத்து அவர்கள் ஆலோசனை சொல்ல வல்லவராய் இருக்கிறார். ஆலோசனை சொல்லித் தருகிற தேவனாய் இருக்கிறார். நீ நடக்க வேண்டிய வழியே நீ தேவனிடத்திலே கேளு, மனுஷனிடத்திலே கேளாதே. மனுஷனிடத்திலே கேட்டீங்கன்னா மனுஷன் உன்னை என்ன செய்வார்கள்? அவர்கள் வந்து நல்ல பாதையிலே நடத்த மாட்டார்கள். உன் பாதைகளை செம்மையாய் நடக்கணும்னா நல்வழியை போதிக்கிற தேவன் அவர் ஒருவரே. அவரிடத்திலே கேட்டு ஹல்லேலூயா, என்னை நடக்க வேண்டிய பாதையிலே என்னை நடத்துங்க இயேசுப்பா என்று கேட்கும்போது நல்வழிகளை தேவன் நடத்துவார், நடத்துவார். யாருக்கும் ஒரு ஜீவன் இல்லை, நடத்துவார். அல்லேலூயா. அப்போ அவர் நடத்தா நம்ம அவர் ஆயத்தமாக இருக்கும்போது அவருடைய பாதத்திலே நம்மளை அர்ப்பணம் செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்து தேவனுடைய சமூகத்திலே, ஆண்டவரே, மாம்சத்தினாலே கரைப்பட்ட வஸ்திரங்கள் என்னுடைய சரீரத்தில் இருந்தா என்னிடத்திலிருந்து கழட்டி போடுங்கப்பா, எனக்கு அது வேண்டாம், நான் உம்முடைய பிள்ளையாக வாஞ்சிக்கிறேன். அதான் நீதிமான்கள் மேல் கர்த்தர் கண்ணோக்கமாக இருக்கிறீங்கப்பா, நீர் என் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறீங்க, என்னை நீர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, நான் உம்முடைய சமூகத்தில் என்னை அர்ப்பணம் செய்கிறேன் ராஜா, என்னை நீர் என்னை கழுகி பரிசுத்தப்படுத்தும். யோசுவாவோடு தேவன் சொல்லுகிறார், உன் மாம்சத்தின் அக்கிரமங்களை மன்னித்து உனக்கு என்ன செய்து செய்யப்பட்டிருக்கிறேன். அல்லேலூயா. அவனை நோக்கி பார், உன் அக்கிரமத்தை என் உன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிதன் சிக சிறந்த சிகன் என்னது சிறந்த வஸ்திரங்களை தரிப்பிக்க தரிப்பிப்பேன். சிறந்த வஸ்திரம் தேவன் கொடுப்பார். மனுஷனிடத்துல சிறந்த வஸ்திரம் வாங்க போகாதீங்க. ஆயிரம் கொடுத்தாலும் போகாதீங்க. நீங்க சொல்லணும், கோடி கொடுத்தாலும் நான் உங்களிடத்துல வரமாட்டேன். தேவன் உங்களை கோடிக்காரனாக்க நினைக்கும் போது ஆளிலே உலகத்தான் வந்து சிறந்த வஸ்திரங்களை தருவேன், அது தருவேன், இது தருவேன் கூப்பிட்டாலும் போகாதீங்க. ஆண்டி ஆண்டவர் உங்களை கோடிகளுக்கு அதிபதியாகி வைக்க போறாங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கோடிக்காரனாக வேண்டாமா? ஆ? ஆகணுமா வேண்டாமா? யாருக்கும் வேண்டாமா? ஆமே. ஒரு ஆள் அல்லேலூயா சொன்னா ஆமே, அல்லேலூயா. அப்போ அப்படி இருக்கிற தேவனுடைய சமூகத்திலே நம்மளை தேவன் சமூகத்திலே தாழ்த்துங்க. தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார்.